நோய் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு விலங்கு தன் மலத்தை சாப்பிடக்கூடியது. ரசூலுல்லாஹ் அதை எங்க கொண்டாந்து வைக்கிறாங்கன்னா, அது சேத்துல ஊந்துட்டு இருக்குது, அதுல போய் கட்டி பிடிச்சு அதை உரசுனால நீ உரசிக்கோ, ஒரு அந்நிய பெண் பக்கத்துல போய் நீ நிக்காதேன்றாங்க. இந்த மார்க்கத்துல வாலிபர்கள் வழிகட்டு போயிடாம இருக்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் இந்த வாலிபர்களை சரி செய்யறாங்க பாருங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேகமாக ஓடினார்கள். இன்றைக்கு எந்த ஆம்பளை ஓடுறான் ஒரு பெண்ணை பார்த்துட்டு? எங்கேயாவது ஒரு தெருல காட்டுங்க. எத்தனை விஷயங்கள் அரசும் அதிகாரமும் சட்டமும் எல்லாம் இருந்து என்னத்துக்கு ஒரு மண்ணுக்கும் கிடையாது. ஓடுற ட்ரெயின்ல 4 மாச கர்ப்பிணி பெண்ணை கற்பழிச்சு அந்த பெண்ணை தள்ளி விடுறான். கர்ப்பத்துல இருந்த குழந்தை சிதைவு ஏற்பட்டு குழந்தை செத்து போகுது. ஏண்டா நீ ஒரு தாய் வயித்துல பிறந்தவன் தானடா. இதெல்லாம் வந்து ஒரு நியூஸா இன்னைக்கு நியூஸ்ல போடப்படுது. ஓடும் ரயிலில் 4 மாத கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் செய்தார்கள், ஓடும் ரயில தள்ளி விட்டார்கள். அதை நியூஸா போடவே கூடாது. குர்ஆனுடைய சட்டத்தை அமல்படுத்தணும். அந்நிய பெண்ணை பார்த்தால் திருமணம் ஆகாதவனாக இருந்தால் அவனுக்கு கல்ல 100 கசையடி கொடுக்கணும். ஒரு வாட்டி நீ கொடுத்து பாரு, உன் அதிகாரத்துல எந்த ஆம்பளையான எந்த பொம்பளை முன்னாடி போக மாட்டான். அல்ல திருமணம் ஆனவன் ஒரு பெண்ணை தவறாக தொடர்பு கொண்டால் அவனை ஊர் மத்தியில நிக்க வச்சு கல்லால் அடிக்க சொல்றாங்க. ஒரு வாட்டி அடிச்சு பாரு, ஒரு சிறைச்சாலையில, சிறைச்சாலை வெறிச்சோடியா கிடக்கும். இஸ்லாத்துடைய சட்டத்தை இன்றைக்கு நாம் கையில் எடுக்காதனால் இன்றைக்கு தவறுகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. போன வாரத்துல மட்டும் பலாத்காரம் புகார்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட புகார்கள். 4 வயசு சிறுமி, 5 வயசு சிறுமி. இந்த நியூஸ் எல்லாம் யார் பாக்குறா? நம்ம வீட்டு வாலிபர்கள், நம்ம வீட்டு யுவதிகள் எல்லாம் பாக்குறாங்க. மேலான பெருமக்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அல்லாஹ் கண்ணியமான மார்க்கமா கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட இந்த கண்ணியமான மார்க்கத்துல நாம கண்ணியமா வாழ பழகிக்கணும். இந்த காதலர் என்ற பேரை நம்ம பின்னாடி போனோம்னா நமக்கு கொடுக்கப்பட்ட ஈமான் மிகப்பெரிய சிதைவு உண்டாயிரும். ஏற்கனவே பாங்கு சொன்னா பள்ளியாசலுக்கு வர்றதில்லை. நாமெல்லாம் இருக்கிற ஈமான இந்த காதல் கத்திரிக்கால விட்டுட்டோம்னா கடைசியில கபர்ஸ்தானுக்கு தான் போகணும் அந்த உடலை எடுத்துக்கிட்டு. அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். இந்த காதலர் தினத்தன்று உங்களில் யாராவது அந்நிய பெண்களோடு தொடர்பில் இருந்தால் தயவு செய்து அந்த தொடர்பை விட்டுடுங்க. இன்னைக்கு பிப்ரவரி 14 தானே, ஒரு பூவோட போய் நிப்பாங்க, பூவோட போய் நில்லுங்க. இன்னியோட ஒரு மூஞ்சி எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, இன்னியோட உனக்கு எனக்கு இந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லுங்க. நான் பயான் சொன்னாங்க, பயான் கேட்ட நான் திருந்திட்டேன், இன்னியோட உனக்கு எனக்கு எந்த தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்துருங்க. வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்க ஈமான் காலத்துக்கு பாதுகாக்கப்படும். இல்லைன்னு சொன்னா நாளை நீங்கள் திருமணம் ஆனதற்கு பின்னால் உங்கள் பிள்ளைக்கு என்ன செய்வாங்க? உங்கள்கிட்ட இப்படியே பேசுவாங்க, காலேஜ் படிக்கிறேன்பா, எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, பார்த்து நீங்களே.